வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா வடசருவு பூமியாக வந்துடும். 50 சென்ட்டுங்க. 50 சென்ட் எங்கே இருக்குதுன்னா காணியம்பாளையம், கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோடு, கோவில்பாளையம். கோவில்பாளையத்துலேருந்து கிழக்கு சைடு காணியம்பாளையம் அப்படிங்கிற ஊரை தாண்டி கொஞ்சம் தூரத்தில் இருக்குதுங்க. விவசாய பூமிங்க. 50 சென்ட்டு பியூர் செம்மண் காடுங்க. சொல்லும் விலை 47 லட்ச ரூபா கேட்குறாங்க. பிடிச்சிருந்துன்னா கூப்பிடுங்க, கம்மி பண்ணி பேசி பண்ணி கொடுக்கலாமுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 50 சென்ட்டுங்க. உங்களுக்கு ஸ்கொயரான பிட்டாக வந்துடுது. மண் தடத்தில் இல்லைங்க, நம்ம ஊர் வர வேண்டியது இல்லைங்க. கட் ரோடு பேஸ்லேருந்து ஒரு 50 அடி உள்ளேங்க. நீட்டாக இருக்கும். வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. 47 லட்சம் தான் கேட்குறாங்க. கம்மி பண்ணலாமுங்க, கொஞ்சம் கம்மியாகுங்க. நம்ம இன்ஸ்டாகிராமில் வீடியோ வந்துட்டு இருக்குது, பார்த்து பார்க்குறவங்க பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி பார்த்துக்குங்க. அருமையான ஐட்டமுங்க, மிஸ் பண்ண வேண்டாமுங்க. நல்லா இருக்குது. யாருக்கு தேவையோ கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.